Hello friends, welcome back to my channel. இன்றைக்கு நான் சாக்லேட் ப்ரௌனிஸ் கொஞ்சம் செய்ய போகிறேன். இந்த ப்ரௌனிஸ் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலும் அண்ட் டேஸ்டியாக இருக்கும், சுவியாக இருக்கும். பாப்போம் இந்த ப்ரௌனிஸ்க்கு என்ன தேவையான பொருட்கள் என்று. நூற்றி பதினஞ்சு கிராம் பட்டர், இருநூறு கிராம் சீனி, ரெண்டு முட்டை, ஒரு தேக்கரண்டி வெனிலா எசன்ஸ், அறுபது கிராம் கொக்கோவா பவுடர், அறுபது கிராம் மாவு, ஒரு பிஞ்சளவு உப்பு, ஹாஃப் தேக்கரண்டி baking powder, ninety gram chocolate chips. வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கொள்வோம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் பட்டரை மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை நான் இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ண மிஸ் பண்ணிட்டேன். ஸோ பட்டரை மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒரு சீவில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ட்ரை இன்க்ரீடியன்ஸுக்கு மாவு, கொக்கோ பவுடர், கொஞ்சம் போல் உப்பு, பேக்கிங் பவுடர் எல்லாத்தையும் ஒன்றுக்கு போட்டு அரைச்சி கொள்கிறேன். அதுக்கே நான் சீனியையும் போட்டுக்கொண்டு சீனியோட வெனிலா எசன்ஸையும் போட்டு ரெண்டு முட்டையும் அதுக்கே போட்டுக்கொள்கிறேன். அண்ட் அதோடு சேர்த்து மெல்ட் பண்ணின பட்டரையும் போட்டுக்கொண்டு பீட் பண்ண போகிறேன். ஹேண்ட் பீட்டரால் தான் நான் இதை பீட் பண்ணுறேன். பீட் பண்ணி கொண்டு வரப்போக்குள்ள ஒரு ஹாஃப் அவேல வச்சு ஸ்பெச்சுலர் ஒன்று எடுத்து அந்த பவுலை ஸ்க்ரேப் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாவது பீட்டாவி மிக்ஸ் ஆகாமல் இருக்கிற இன்க்ரீடியன்ட் சைடில் பவுலில் கீழ் பகுதியில் இருந்துச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் ஸ்க்ரேப் பண்ணி சென்டருக்கு எடுத்துக்கோங்க. ஸோ மறுபடி இன்னும் ஒரு டைம் பீட் பண்ணி கொண்டால் போதும். இந்த அளவுக்கு அது பீட்டாவின போகிறோம். நான் ஒரு பேக்கிங் ட்ரேயில் போட்டுக்கொள்கிறேன். இது eight by eight inch tray ஒன்று. அதுக்கு க்ரீஸ் பண்ணி மாவு கொஞ்சம் மேலே காலை தூவி எடுத்துக்கிறேன். So half of the batter மாதிரி நான் ஃபஸ்ட்டுக்கு ஃபில் பண்ணிக்கொள்கிறேன். அது ஃபில் பண்ணின போகிறோம் அதுக்கு சொக்கோ சிப்பை சென்டரில் போட்டு அதை அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்கிறேன். அது முடிஞ்ச போகிறோம் ரெஸ்ட் ஆஃப் the பேட்டரை மேலுக்கால போடுறேன். மேலுக்கால போட்டுட்டு அதை ஒசக்கால லெவல் பண்ணுங்க. லெவல் பண்ண போ போக்கில் மேக் ஷூர் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற சிப்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகாத அளவுக்கு மேலே இருக்கிற லேயரை மட்டும் லெவல் பண்ணிக்கோங்க. இது முடிஞ்ச பிறகு நான் இதை பேக் பண்ண போகிறேன். Hundred and seventy five degrees preheated ஓவனில் twenty five to thirty minutes மாதிரி நான் பேக் பண்ணுறேன்.
அண்ட் இது பேக் ஆவின போகிற கொஞ்சம் ட்ரைஸ் ஆகி இருக்கும். அது கொஞ்சம் நேரத்துக்கு போகிற உள்ளுக்காகும். நீங்கள் ஒரு ஸ்க்ரூ ஒன்று போட்டு செக் பண்ணி பாருங்கள், அது க்ளீனாக வந்தால் ஓகே. சம்டைம் அது ஸ்டிக்கியாக வரும். அது இன்கேஸ் நீங்கள் சாக்லேட்டுக்கு மேல்க்க குத்தி இருந்தேன்னு சொன்னால் சாக்லேட் மெல்ட் ஆகிக்கிற சுற்றி ஸ்டிக்கியாக வரும். ஸோ இன்னொரு இடத்துல குத்தி பாருங்கள். அது ஒரு கூலிங் ரேக்கில் வச்சுட்டு கூலாவின போகிறோம். நான் வந்து இதை நைன் பீசஸ்க்கு கட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ ஷெடர் நைஃப் ஒன்று எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ஜிக்ஸாக் பள்ளி உள்ள நைஃப் ஒன்று. அப்போ ஈஸியாக உங்களுக்கு கட் பண்ணிக்கொள்ளையிலும் கட் பண்ணிக்கொள்ள போகல கொஞ்சம் ப்ரௌனிஸை பிடிச்சிக்கோங்க. Because உள்ளுக்கு சாஃப்ட் ஆகிக்கிறதை சுட்டி கொஞ்சம் போல் உசும்பு பார்க்கும் உங்களுக்கு வெட்ட போ போக்கல. ஸோ பிடிச்சி கொண்டு வெட்டினா பெட்டர். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலும். அண்ட் ஃபைனலி அது நல்லா வந்துருச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியோடு நான் இன்றைக்கு வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு ரெசிபியை எடுத்துக்கொண்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் ஆகிறேன். Thanks நீங்கள் இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு.